Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க? கடந்த ஆண்டு சட்டப்பேரவை தொடக்கத்துல ஆளுநர் RN Ravi பங்கேற்றாரு. அப்போ தேசிய கீதம் ஒலிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரவையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சாரு. இன்றைக்கும் தேசிய கீதம் ஒளிபரப்பப்படலை அப்படின்றத காரணம் காட்டி இன்னைக்கு ஆளுநர் ரவி அவர்கள் சட்டப்பேரவையை வந்து புறக்கணிச்சிருக்காரு. முதற்கட்டமாக உங்க கருத்து?
சார் எனக்கு புரியல சார், இவங்களுக்கு என்ன பிரச்சனை சார்? தேசிய கீதம் அதை வந்து பாடுறதுல என்ன பிரச்சனை? ஆர் அதை மியூசிக் வடிவில் போடுறதுல என்ன பிரச்சனை? எனக்கு புரியலை. இது வந்து மற்ற எல்லா ஸ்டேட்லையும் எல்லா சட்டசபையிலையும் கவர்னர் உரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கவர்னர் உரை ஆரம்பிப்பதற்கு அப்புறமும் சரி, முடிந்ததுக்கு அப்புறமும் சரி, இந்த தேசிய கீதம் இழைப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இதை இழைக்கவில்லை அப்படிங்கிறச்சை என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. அதாவது இதை
தேசிய கீதத்தை புறக்கணிக்கிறாங்களா இங்க இருக்கிற திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக?
புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அண்டர் கான்ஸ்டிடியூஷன் கீழே அது ஒரு பெரிய தவறு, பிரீச் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் கீழே இது வந்து இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட். அதாவது நாட்டினுடைய முக்கியத்துவம் நீ கொடுங்க, இந்த நாட்டுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா தேசிய கீதம் கண்டிப்பாக நீங்கள் இழைக்க வேண்டும். இப்போ தமிழ்தாய் வாழ்த்து பாடும்பொழுது எல்லாரும் என்ன சொல்கிறோம்? எல்லாரும் எழுந்து நில்லுங்க, தமிழ்தாய் வாழ்த்துக்கு அதுதான் மரியாதை கொடுக்குறோங்கிறோம். தவறு இல்லை. ஏன்னா தமிழ்தாய்ங்கிறது தமிழ் இதை பற்றி, அதனால கண்டிப்பாக சொல்லணும், எல்லாரும் எழுந்து நிற்கணும். அதில் குறைய சொல்ல மாட்டேன். தமிழ்நாடுங்கிறது ஒரு இந்திய நாட்டுக்குள்ளே இருக்கு. அப்போ நாடு முக்கியம். அப்போ நாடு முக்கியங்கிறது நாட்டுடைய தேசிய கீதம் அதுவும் முக்கியம். தமிழ்தாய்க்கு நம்ம தமிழ்தாய் வாழ்த்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தேசிய கீதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இன்னைக்கு சட்டசபையில் என்ன நடந்திருக்கு? அப்பா போய் இவர் அழைச்சிட்டு வந்திருக்கார், கவர்னர் ரவி உள்ள வர்றார். அப்போ தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க. பாடி முடிச்சதுக்கு அப்புறம்
இல்ல, வரலாற்றிலேயே இதுதான் முதன்முறையாக ஆளுநருடைய உரையை வந்து சபாநாயகர் ஒருத்தர் படிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போன தடவை போன இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர் படித்தது அதை வந்து இவர் சில மாற்றி தான் படித்திருக்கார். இவங்க கொடுத்த இதை அப்படியே படிக்கலை. அதனால Correct me if I am wrong. அதாவது போன தடவை ஆளுநருடைய அந்த உரையை சட்டசபை ரெக்கார்ட்லேருந்து
ஆமா, எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க. அதுவும் ஒரு தவறான ஒரு முன்னோட்டம் போன தடவை. ஓகேவா? இந்த தடவை ஆளுநர் வந்து கிளம்பிட்டார். ஆளுநர் வந்து என்னென்ன கேட்கிறார், இந்த மாதிரி தேசிய கீதம் பாடணும், கான்ஸ்டிடியூஷன் கீழே இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் டியூட்டி, இதை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சபாநாயகரையும் கேட்கிறார், முதலமைச்சர்கிட்டையும் கேட்கிறார். இருந்தாலும் அவர்கள் அதற்கு செவி சாய்க்கவில்லை.
நம்ம இதை இப்படி எடுத்துக்கலாமா? அரசியல் சட்டத்தை வந்து இங்க இருக்கிற திமுக மதிக்கிறது இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ வெளிநாட்டுமே இதை பார்க்கறதுக்கு எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களுக்கே குடிமக்கள் ஒருத்தருக்கும் அந்த மாதிரி எண்ணம் போகணும். நான் முன்னாடி ஆரம்பிக்கிறதே சொன்னேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, தேசிய கீதத்தை பாடுவதில் ஆர் அதை வந்து இணைப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்கேன். இப்போ RN Ravi governor கேட்டும் நீங்க அதுக்கு செவிசாய்க்கவில்லை, தேசிய கீதத்தை பாடவில்லை, ஆர் அந்த மியூசிக்கல் ஃபார்ம்ல நீங்க இணைக்கவில்லை, அதனால் சபா கவர்னர் அவங்க வெளியில் போயிட்டாங்க.
சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்கு.
மரபு இருக்கு,
முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடணும். அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம தேசிய கீதம் பாடுவோம் அப்படின்றத விளக்குறாங்க.
அந்த மாதிரி இல்லை. அதான் சொல்றேன், நீங்க தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க, அதுக்கப்புறம் தான் பாடுவோன்னு. இது என்ன RN Ravi, ஏன்னா இவர் போனதுக்கு அப்புறம் கவர்னர் மாளிகையிலேருந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்ல இதனுடைய இம்பார்ட்டன்ஸை சொல்லி, தேசிய கீதத்துடைய இம்பார்ட்டன்ஸை சொல்லி, இந்த தேசிய கீதமும் பார்லிமெண்ட்டை முதல்ல பேசுகிறார் ஒரு பதவியில், பார்லிமெண்ட்ல ஜனாதிபதி உரை ஆரம்பிப்பதற்கு முன்னாடியும் சரி, எல்லாம் பேசி முடித்ததுக்கு அப்புறம் மறுபடியும் சரி தேசிய கீதம் பாடுவார்கள், இணைப்பார்கள்.
ஆமா,
அதே மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் கவர்னர் உரை படிப்பதற்கு முன்னாடியும் சரி, படித்ததுக்கு அப்புறமும் சரி தேசிய கீதம் பாடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த இதில் இன்னைக்கு இதை பண்ணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்கார். உடனே அந்த ட்வீட் கொஞ்ச நேரத்தில் டெலீட் பண்றாங்க. உடனே அவங்க டெலீட் பண்ணிட்டு புதுசாக போட்டாங்க, வேற ட்வீட், அதான் வேற ட்வீட் போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல அதுல ஒரு சிறிய திருத்தம் தான் இருக்கு, வேற ஒன்றும் பெருசா ஒன்றும்.
இல்லை, நான் புது ட்வீட்டையும் பழைய ட்வீட்டையும் படித்தேன், புதிய ட்வீட்டையும் படித்தேன். புதிய ட்வீட்டில் என்னன்னா, அந்த பார்லிமெண்ட்டில் ஜனாதிபதி உரை படிப்பதற்கு முன்பும் படித்ததற்கு பின்பும் தேசிய கீதம் இணைக்கப்படும் அப்படிங்கிற அதை மட்டும் எடுத்துட்டாங்க. ஸ்டேட் இதை வச்சிருக்காங்க. ஏன் அதை மட்டும் எடுத்துட்டாங்கன்னா, மேபி இந்த கான்டெக்ட்டை பொறுத்த வரைக்கும் கவர்னர் மாளிகை நம்ம பார்லிமெண்ட்டை பற்றி பேச வேண்டாம், ஸ்டேட் அசம்பிளி பற்றி மட்டும் பேசலாம் அப்படின்னு, அதுதான் சரியா இருக்கும் அப்படின்ட்டு அது போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க போட்டதில் எந்த விதத்துலையும் அந்த ஒரு இதை மட்டும் மாற்றி புதுசு போட்டிருக்காங்க, அதை ரிமூவ் பண்ணிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதனால கவர்னர் மாளிகை மறுபடியும் அவங்க சொல்றது இல்லை, தேசிய கீதம் இணைக்கப்பட வேண்டும். இவங்க இப்போ என்ன சொல்றாங்க, நாங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஏன் ஆரம்பத்தில் பண்ணுங்களேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல, கடந்த ஆண்டும் இதே சம்பவம் நடந்தது, இந்த ஆண்டும் இதே சம்பவம் நடக்குது. திட்டமிட்ட ஆளுநர் அவர்களை புறக்கணிக்க நினைக்கிறாங்களோ?
இது அப்படிதாங்க தோன்றுறது. இப்போ எல்லாருக்குமே அப்படிதான் தோணும். அதான் போன தடவை அவங்க ஆளுநர் வந்து அவர் கேட்குறாரு என்ன நடக்கிறது என்னன்னு. இல்லை உங்களுக்கு அகேன்ஸ்டாக ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பேசுறதுக்கு அகேன்ஸ்டாக என்னமோ, ஓகே ரெசல்யூஷன் ஆமாம் கேட்குறாரு.
ஆமா, காவலர்கிட்ட கேட்கிறாரு
உடனே இவர் என்ன பண்ணுறார், இந்த தேசிய கீதம் வெளில கிளம்புறார், தேசிய கீதம் இது பண்ணுறாங்க, இவர் நின்று அதுக்கு தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுத்து விட்டு கிளம்புகிறார். அப்போ போகும்பொழுது ஒரு அமைச்சருங்க அப்படி கையாட்டுறார், அவருடைய பாடி லாங்குவேஜ் அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருந்தது போன தடவை.
பொன்முடி அவர்கள்.
ஆமாம், போன தடவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த தடவையும் இவர் இவ்வளோ கேட்டிருந்தோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேசிய கீதம் இணைக்க மாட்டோம்னா என்ன தோன்றது? இல்லை ஒன்று இந்த இதுக்கு கான்ஸ்டிடியூஷன் இதுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கவில்லையான்னு தோன்றது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்துக்கு கொடுத்த அளவுக்கு மரியாதை தேசிய கீதத்துக்கும் அது கொடுத்தால் அது கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு என்னுடைய ஃபீலிங். இதனால் இந்த ஒரே காரணத்துக்காக தான் RN Ravi கிளம்பி விட்டார். RN Ravi போன உடனே இவங்க என்ன பண்ணாங்க, கவர்னர் உரைன்னு வச்சிருக்காங்க. அந்த கவர்னர் உரையில தான், ஏன்னா இவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க அந்த அரசாங்கம், அவன் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த அதை தான் இவங்க கவர்னர் படிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்.
அதை தான் போன தடவை அவர் ஃபுல்லாக அப்படியே படிக்கலை, அதில் மாற்றங்கள் செஞ்சார்.
ஆமா, ஆமா,
ஆனால் இந்த தடவை கவர்னர் போயிட்டார். உடனே கவர்னர் உரையை சபாநாயகர் படித்தார்.
சபாநாயகர்
இது எந்த அளவுக்கு மரபு எனக்கு தெரியல. கவர்னர் உரையை படிக்கலைன்னா கவர்னர் போய்விட்டார், அதோடு விட்டுறணும். நீங்கள் சபாநாயகர் அதை படித்து இது என்ன, இது சபாநாயகர் படித்தார்னு எடுத்துக்கிறதா இல்லை கவர்னர் படித்தார்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, ஆனா இங்க திமுக சொல்றாங்களே, கவர்னர் வந்து சட்டமன்ற மரபை வந்து மீறுறாரு அப்படின்றத அவங்க சொல்றாங்க.
அதை ஒத்த ஒத்த அதான் இது வந்து அரசாங்கத்தூர் என்ன மரபை மீறினார் சொல்லுங்க, என்ன மரபு? உரையை படிக்காம போனது அப்படி சொல்றீங்களா? உரையை படிக்காம போனா அவன் எதுக்கு சொன்னார், நீங்க தேசிய கீதம் இழைக்கவில்லை அதனால கிளம்புறேன் அப்படிங்கிறார். தமிழ்தாய் வாழ்த்து பாடினீங்க, அதுக்கு மரியாதை கொடுத்தார். எல்லா ஸ்டேட்லையும் இருக்க மாதிரி முன்னாடியும் பாடுங்க பின்னாடியும் பாடுங்க. கவர்னர் உரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பண்ணுங்க பின்னாடியும்.
அந்த மரபை பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு தகுதி இருக்கா முதல்ல?
இது வந்து எல்லா விதத்திலையும் போனதரையும் இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஆரம்பத்திலிருந்து இந்த கவர்னருக்கும் இவங்களுக்கும் ஆமாம் இருக்கு.
ஏன்னா இதே வரலாறுகள்லாம் இருக்கு. துரைமுருகன் அவர்கள் ஜெயலலிதா சேலையை பிடிச்சி இழுத்ததா சொல்லிட்டு வர்றார்.
ஆமாம்,
சபாநாயகரே நேரடியாக தாக்குனதா சொல்லிட்டு வர்றார்.
நேரடியாக தாக்குறது. சட்டசபைக்குள்ள நீங்கள் சொன்ன மாதிரி 2006 ஆறாம் வருஷமா 1996 அந்த ஜெயலலிதா வரும்பொழுது அவங்கள இது பண்ணி அவங்க முடியை பிடித்து இழுத்தது, அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணது.
சரியா ஐயா?
அதை வந்து சட்டசபையை மாண்புக்கெல்லாம் புறன்பட்ட ஒன்று தான் அது. ஸோ நேற்று போன தடவையும் பாருங்களேன், சட்டசபையை 2 நாள் தான் கூடித்து. போன தடவை இந்த வின்டர் செஷன் ரெண்டே ரெண்டு நாள் கூடித்து.
ஆமாம்,
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதில் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். கவர்னர் உள்ளே வரார். உள்ளே வந்த உடனேயே என்ன பண்ணுறாங்க, அந்த தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேலுமுருகன் வந்து கவர்னர் கிட்ட நின்று கோஷம் எழுப்புறார்.
வேல்முருகன் கோஷம் போடுறார்.
கோஷம் எழுப்புறார். எதுக்காக இந்த கோஷம்? நீங்க அரசாங்கத்தை அகேன்ஸ்டா எழுப்புங்க, என்ன பிரச்சனை? அந்த மாதிரி இவங்க வந்து இந்த anna university இதுல விவகாரத்தில் கவர்னர் அவர் தான் முழு பொறுப்பு எடுக்க வேண்டும். புரியல எனக்கு, எதுக்காக முழு பொறுப்பு? ஏன்னா அவர் தான் சான்சலர் அப்படிங்கிறதுனால முழு பொறுப்பு எடுக்கணும்னா சார் anna university, அப்போ anna university நான் கேட்குறேன், ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக கேட்குறேன். இந்த anna university இருக்கிறது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ள, அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் முழு பொறுப்பு எடுத்துக்குமா? அதாவது நம்ம பேசணுமேன்ட்டு பேசக்கூடாது.
இல்லை, ஏன் சிசிடிவி வைக்கல? இதெல்லாம் வந்து கேள்வி எழுப்புறாங்க ஆளுநரை பார்த்து. ஆளுநர் வைக்கணும்னாக்க இங்கே தமிழக அரசாங்கம் எதுக்கு செயல்பட்டு இருக்குன்ற ஒரு
கண்டிப்பா சார், டே டு டே அஃபேர்ஸை பார்க்கறதுக்குன்னு அங்கே டீன்லேருந்து எல்லாம் இருக்காங்க, அவ்வளோதான்.
ரெஜிஸ்டார் வந்து எல்லாம் இருக்காங்க.
இந்த மாதிரி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. இதில் சோ மெனி சிசிடிவி ஒர்க் பண்ணலைன்னா how the governor can be held responsible? Governor cannot be held responsible. தமிழ்நாட்டில் இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு சாராயம் குடிச்சு 65 பேர் இறந்து போய்விட்டார்கள் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கத்தை முதல்வரை நீங்கள் குறை சொல்லுவீங்களா? சொல்லுங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னா முதல்வர் வராரு, பார்க்குறாரு, மானியம் அவங்க காம்பன்சேஷன் 10 லட்சம் 10 லட்சம் கொடுக்கிறார். முதல்வர் அவங்களுக்கு வருத்தம் தெரிவித்தார். அந்த மாதிரி
இல்லை, அது முதலமைச்சர் தானே பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா காவல்துறை மீது பயம் இல்லை அப்படின்னாக்கா இதெல்லாம் இந்த சட்ட ஒழுங்கு சம்பவம்லாம் நடக்க தானே செய்யும்.
அதான் நான் கேட்கிறேன். எக்ஸாக்ட்லி, கண்டிப்பா காவல்துறை மீது பயம் இல்லை, ஆர் காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு விட்டன, ஆர் சில கேஸ்ல காவல்துறையும் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு பேச்சு வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச நான் இப்போ கவர்னர் உரையை பற்றி பேசுறேன்.
ஓகே,
அதனால இந்த வேல்முருகன் வந்து இது பண்ணார், கோஷமிட்டார். தென் ஏடிஎம்கே எல்லாம் கம்ப்ளீட்டாக ப்ரொட்டஸ்ட் பண்ணி போறாங்க. இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ண not against governor, not against governor.
governor Anna university சம்பவத்தில் நீதி கேட்குறாங்க. யார் அந்த sir அப்படின்றத கேட்குறாங்க.
Exact, exact. யார் அந்த சார் அப்படின்னு கேட்டு போறாங்க. அந்த சார் நம்ம அப்புறம் வரலாம். இப்போ அதனால கவர்னரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆரம்பத்திலேருந்து அரசாங்கத்துக்கும் கவர்னருக்கும் ஒரு ஃப்ரிக்ஷன்.
இவங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, கவர்னர் டைம் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, உடனே கவர்னரை விட்ரா பண்ணுங்க, வேற அரசாங்கத்தை கொண்டு வாங்க, வேற கவர்னரை. ஆண்டி இவங்க சொல்கிறது எங்களுக்கு கவர்னரே கூட தேவையில்லை, அது ஒரு அரசாங்கம் சொன்னால் எடுத்துக்க முடியாது, அதுக்காகலாம் எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் இது வந்து ஆரம்பத்தை இவருக்கு இந்த கவர்னர் ரீசெண்டாக ஒரு டீ பார்ட்டி கொடுத்தார் 2 மாதம் முன்னாடி. முதல்ல டிஎம்கே இவங்க நாங்கள் யாரும் போக மாட்டோம், புறக்கணிக்க போகிறோம் அப்படி இப்படின்னாங்க. உடனே எல்லா கூட்டணி கட்சிகளும் திமுக நாங்களும் போகல அப்படி இப்படின்னாங்க.
நாங்களும் புறக்கணிக்கிறோம்.
கடைசியில் ஒரு யூட்டர்ன், இந்த யூட்டர்ன் பண்ணி ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லாருமே போனாங்க, அங்கே இருந்தாங்க, எல்லாம் பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு வேணுங்க வரும்போதெல்லாம் கவர்னரோட ஒத்துழைக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கவர்னரை புறக்கணிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் கிடையாது ஒரு நாட்டில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேரளாவாகட்டும் இங்காகட்டும் எல்லா இடத்துலையும் கவர்னருக்கு அகேன்ஸ்டாக இங்கே ஸ்டேட் இவங்க ஒரு இது பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை வந்து ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கவர்னருங்கிறவங்க ஒரு ஆனரரி இது போஸ்ட்டு அப்படின்னு எடுக்கிறாங்களா இல்லை, நான் கேட்குறேன், என்னுடைய ஒரு இதுக்காக சொல்கிறேன்.
ஓகே
ஒருவேளை கவர்னருக்கு அந்த பதவிக்கு இன்னும் நிறைய ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கணும்னால் இன்னும் அதிக பவர் கொடுக்கணுமா? இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் திங்க் பண்ணணும். இவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது, ஸ்டேட்ஸுக்கெல்லாம் மோர் பவர் இருக்கணும். தவறு இல்லை, ஸ்டேட் உங்களுக்கு பவர் இருக்கணும். அதே மாதிரி ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஹெட் கவர்னர் வரும்பொழுது கவர்னரை கண்டிப்பாக மதிக்க வேண்டும், அந்த மாதிரி மதிக்கணும். ஸோ நீங்கள் ஒரு உரை கொடுக்குறீங்க, கவர்னருக்கு அந்த உரையை படிக்கிறதுக்கு சில இதெல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை மாத்தரை அப்படின்னா அதை நீங்கள் மாற்றாமல் இருக்க முடியாது. அவர் மாற்றி படித்தது நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, நாங்கள் எடுத்துடுறோம் ரெக்கார்ட்னா தவறு. ஸோ இந்த மாதிரி நிறைய தவறான முன்னுதாரணங்கள் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு கவர்னருக்கும் ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு நல்லாவே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேபி கூப்பிட்டு பேசணும், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு. உடனே இவங்க என்ன சொன்னால், பில்லெல்லாம் பாஸ் பண்ணல, அது அவுட் ஆஃப் the contact அப்படிங்கிறாங்க. ஸோ பில்லை பாஸ் பண்ணல அப்படின்னா போங்க பேசுங்க, கவர்னர் என்ன சொல்கிறார், என்னென்ன எதுக்காக பில்லு பாஸ் பண்ணல அவரை போய் கேளுங்க. ஸோ இதெல்லாம் தான் முக்கியங்க. ஸோ அதனால் இந்த இன்னைக்கு நடந்த சபையில், சட்டசபையில் நடந்த இது வந்து கண்டிப்பாக இவர்கள் அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். கவர்னர் கேட்கும்பொழுது தேசிய கீதத்தை இழைச்சிட்டு போங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுதான் என்னுடைய கருத்து.
சார், அடுத்து இந்த anna university விவகாரத்தில் தொடர்ச்சியாக பாஜகவும் சரி அதிமுகவும் சரி மற்ற எதிர்க்கட்சிகள் திமுக கூட்டணியை தவிர்த்து எல்லாரும் வந்து யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்காங்க. அரசாங்கம் இன்னும் எதுவுமே பதில் சொல்லலை. உங்கள் கருத்து சார்? ஒரு பக்கம் எஸ்ஐடி விசாரணையும் போயிட்டு இருக்கு.
Sir, anna university கம்ப்ளீட்டாக நேஷ்னல் லெவலில் எல்லா மீடியாவும் பேசிட்டார் anna university. அந்த நேஷ்னல் லெவல் மீடியாவில் இன்னும் எதுவும் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக போச்சுன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவரை தானே சாட்டையால் அடித்து கொண்டது, காலிலிருந்து செருப்பு எடுத்து போட்டது, திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்கும் வரை செருப்பு போட மாட்டேங்குது, இதெல்லாம நேஷனல் லெவல் ரொம்ப இதுவாக போயிடுது.
சாட்டையால் அடித்துக்கொண்டு
ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 23 நடந்திருக்கு, சாயங்காலம் 7:15 7:45க்கு. இன்னைக்கு ஜனவரி 6ஆம் தேதி, 13 14 நாள் நடந்து விட்டது. இன்னும் அந்த ஞானசேகரனை தவிர, ஞானசேகரன் குணசேகரன்
ஞானசேகரன்.
ஞானசேகரனை தவிர வேறு யாரையும் நீங்கள் இன்னும் பிடிக்கவில்லை. தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு ஈக்குவலாக இணையாக கம்பேர் பண்ணிக்கிறீங்க. ஆனால் சார் ஞானசேகரனை பிடிச்சிட்டீங்க சார். அப்போ அவரை விசாரித்தால் அவர் கூட இருந்த ஆள் யாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? சார் யாருன்னு தெரியாது சார். அதே அவரை விசாரிச்சா சார் யாருன்னு சொல்லுவார். ஓகேவா? அந்த சாரு சாருங்கிற கூட்டார் அப்படின்னா அந்த மொபைலை பேசியிருக்கார். அப்போ சாருக்கிட்டேருந்து ஃபோன் வந்ததா இல்லை நீங்க சாருக்கு ஃபோன் பண்ணீங்களா? அந்த ஃபோன் நம்பர் யார்? ஃபோன் நம்பர் கூப்பிட்டு சாருன்னு பேசினால் அந்த ஃபோன் நம்பர் யாருடையது? அது
ஆனால் அப்படி ஒரு சார் இல்லைன்றது தான் இங்கே இருக்கிற ஆளுங்கட்சி நிரூபிக்க பார்க்குறாங்க.
அந்த ஃபோன் நம்பர் யாருடையது? அது முக்கியம். அதான் என்னுடைய பாயிண்ட். சார் நீங்க எல்லாமே என்ன பண்றீங்க சார்? ஒரு
அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, ஃபோன் வந்து ஏரோப்ளேன் மோடில் இருந்தது அப்படின்றது.
ஏரோப்ளேன் மோடுலேயே இருக்கட்டும் சார், ஃபோன் நம்பர் ரெக்கார்ட் ஆயிருக்குமா இல்லையா? ஏரோப்ளேன் மோட்ல இருந்தால் இவர் எப்படி அவர்கிட்ட பேசினார் சொல்லுங்க? ஏரோப்ளேன் மோட்ல போட்டு என்ன பேச முடியாது.
அதெல்லாம் எஸ்ஐடி விசாரணையில தெரிய வரப்போது. ஏன் எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு கேட்குறேன்.
இருக்கட்டுங்க, நீங்க போலீஸ் எஸ்ஐடி இப்பதாங்க உள்ள வந்தாங்க. 3 பேரும் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் விமன் இவங்களை நீங்க போட்டிருக்கீங்க. சரி, அப்புறம் நேஷனல் லெவல்லேருந்து அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்தாங்க. ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்ன பண்ணீங்க தெரியல. ஸ்டேட்டில் ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க ஏன் வாயை திறக்கல, அவங்க ஏன் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணல?
ஆமாம்,
நேஷனல் லெவலில் வந்தாங்க. ஸோ என்னுடைய பாயிண்ட், நீங்கள் ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணீங்க, இப்போ அவர் கூட ஒரு ஆள் இருந்தாருங்கிறாங்க. அந்த ஒரு ஆள் யார்? ஞானசேகரனை நீங்கள் விசாரித்தால் தெரிஞ்சிடும் இல்லையா? நீங்கள் மற்றவங்கெல்லாம் என்னங்க பண்ணுறீங்க? அக்யூஸ்டுனால் அந்த அக்யூஸ்டை பிடிச்சி நாங்கள் ஒரு வாரம் போலீஸ் கஸ்டடியில் எடுத்தோம், விசாரித்தோம், பிடிச்சிட்டோங்கிறீங்க. 4 பேர் 5 பேர் அவரை தேடுறோங்கிறீங்க. தென் இல்லைன்னால் அந்த அக்யூஸுடைய ஃபேமிலிக்கு போகிறீங்க, அவங்க ஃபேமிலியை பிடிச்சி அழைச்சிட்டு வரீங்க, விசாரிக்கிறீங்க. ஸோ ஞானசேகரனை தாண்டி வேற ஒருத்தரை நீங்கள் இன்னும் பிடிக்கவில்லை. ஏன் இப்படி? அந்த ஞானசேகரன் பேக்ரவுண்டே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப ரொம்ப இந்த பேக்ரவுண்டு சார். அவர் 2012லேருந்தே இதெல்லாம் இன்வால்வ்டு. 2016 பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் வந்து ஆக்சுவலி உத்தரமேரூர் கிட்ட காஞ்சிபுரம் பக்கத்தில் அந்த பாக்கம்னு வில்லேஜ் என்னமோ அதில் இருக்கார்.
காஞ்சிபுரம் பக்கத்தில்
இவர் வந்து 2016 நினைக்கிறேன் ஒரு டைல்ஸ் ஷோரூமாக அது 2018.
18ல
ஆனால் 2016லேயும் ஒரு இது நடந்திருக்கு, ப்ராப்ளம் நடந்திருக்கு. அந்த இதுலேயும் 2012லேருந்தே இது மாதிரி இன்வால்வ்டு. 2012லேயும் ஒரு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, 2018ல் ஒரு டைல்ஸ் ஷோரூம், அந்த டைல்ஸ் ஷோரூம் பிஸ்னஸ் மேன ஓனரை இவர் கிட்னாப் பண்ணி 25 லட்சம் ரான்சம் கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க ஃபேமிலி அவரோட பேசி அந்த உத்தரமேரூர் அந்த மதுராந்தகம் ஃப்ளைஓவர் மேலே வர சொல்லி அங்கே போயிட்டு 12.5 லட்சம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 25 லட்சம் கொடுத்தா ரிலீஸ் பண்ணுவேன், இல்லாட்டா ரிலீஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஃபேமிலி இன்னொரு 13 லட்சத்தை எடுத்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்க. போலீஸ் பிடிச்சாங்க. பிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணிங்க போட்டிங்க. எப்படி வெளியில் வந்தாங்க? அவன் மேலே 1000 கேஸ் இருக்கு. சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிடிச்சி குண்டாசில் போடுறீங்க.
இன்னைக்கு ஞானசேகரன் மேலேயும் குண்டாஸ் பதியப்பட்டிருக்கு.
இன்னைக்கு அந்த பழைய கேஸ்ல இருந்தாலும் எப்படி வெளியில் வந்தான்? அந்த கேஸில் பெயிலில் இருந்தானா? அந்த கேஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்ததா வரலையா? ஒன்று இதெல்லாம் தான் போலீஸ் சொல்லணும், இதெல்லாம் தான் மீடியா வந்து இன்வெஸ்டிகேட்டும் பண்ணணும். மீடியா கேளுங்க, பழைய கேஸ் என்னாச்சு, எனக்கு காமன் பண்ணி எனக்கு தெரியாது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு இது இருக்கு இவர் மேலே. ஸோ அப்படி இருக்க ஒருத்தர் மறுபடியும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே பூந்து இந்த மாதிரி பண்ணுறார். இந்த அண்ணா யூனிவர்சிட்டிலே முன்னாடியே இவருக்கு ரெக்கார்டு இருக்கு, முன்னாடியும் சில ஸ்டூடெண்ட்ஸை பண்ணிருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட் தைரியமாக வந்தா மாதிரி அவங்க யாரும் தைரியமாக வரவில்லை அப்படின்னு கூட ஒரு ரிப்போர்ட் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இவரை போலீஸ் எடுத்து விசாரித்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கூட இருந்த ஆள் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் சொல்லுங்க, கூட இவர் இருந்தார், இப்போ அவர் தலைமறைவார். மற்றவங்களாம் சொல்றீங்க இல்லையா, தலைமறைவா இருக்காங்க, அவர் அண்ணன் பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிருக்கும், அதையெல்லாம் சொல்றீங்க. அந்த மாதிரி கூட இருந்தவர் யார், அவர் பேரை சொல்லுங்க. அதை நீங்க சொல்லலை. ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, போலீஸ் இப்போ என்ன சொல்றாங்க, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியாச்சு. ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் இதை வந்து பொலிட்டிசைஸ் அரசியலாக்குறீங்க, இவங்க தான் அரசாங்கம் எல்லாம் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்க ஏன் அரசியலாக்குறீங்க இதை? பிஜேபி ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், பிஎம்கே ஆகட்டும், எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிங்க. போன 2-3 நாளைக்கு முன்னாடி குஷ்பு மதுரையில் போய் அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுறச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அந்த ஆடெல்லாம் அடைச்சி வைக்கிற அந்த ஒரு பட்டிக்குள்ளே அடைச்சி வச்சு ஈவினிங் ரிலீஸ் பண்ணிங்க. ஸோ ஆனால் இதே 2018 நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்டெர்லைட், அந்த ஸ்டெர்லைட் இதுக்கு அகேன்ஸ்டாக டிஎம்கே வந்து அப்போது தூத்துக்குடி அங்கே தான் நடந்தது. தூத்துக்குடி நார்த் செக்ரட்டரி கீதா ஜீவன் அப்போ எதிர்கட்சியாக இருக்குது. அப்போ அவங்க அரெஸ்ட் பண்ண அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கோர்ட்டுக்கு பர்மிஷன் கேட்குறாங்க. இந்த மாதிரி போலீஸ் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஸ்டெர்லைட் இது அகேன்ஸ்டாக ப்ரொட்டஸ்ட் பண்ணணும், கோர்ட் எங்களுக்கு பர்மிஷன் கொடுன்னு கேட்டு கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்தாங்க இந்த ப்ரொட்டஸ்ட் எடுத்து பண்ணுறது. அந்த மாதிரி. ஆனால் இப்போ கோர்ட்டு பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு புரியுது. அஃப்கோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நான் உள்ளே வரல சார்.
ஓகே.
ஆனால் இப்போ கோர்ட்டு வந்து நீங்கள் அரசியலாக்குறீங்க இதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதே தமிழ் இந்த அரசாங்கம் டிஎம்கே 8 வழிச்சாலை சென்னை சேலம் அந்த ஹைவேஸ் போடுறதுக்கு அப்படி ஒரு இது பண்ணாங்க. அப்புறம் என்ன கேட்டாங்க, நாங்கள் எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியல் பண்ணுவோமான்னாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே நீங்கள்
இல்லை, அங்கெல்லாம் ஒரு திட்டத்தை வந்து எதிர்த்தாங்க. இது மாணவி விவகாரம், இதுல நம்ம பார்க்க வேண்டியது தானே இருக்கு.
மாணவி விவகாரம் சார், நீ திட்டத்தை எதிர்க்கிறீங்க, இது ஒரு உயிர் சம்பந்தப்பட்டது, ஒரு பெண் சம்பந்தப்பட்டது, 19 வயது பெண் சம்பந்தப்பட்டது.
அதை தான் நீதிமன்றம் கேட்குறாங்க, இதுல ஏன் நீங்க அரசியல் பண்றீங்கன்ற.
இதுல ஒரு அரசியல் இல்லைங்க. எங்களுடைய இதை நாங்கள் என்ன, இவங்க அரசியல் கட்சிகள் வந்து ரவுடிசமா பண்றாங்க இல்லைங்க. அரசியலமைப்பு கட்சி ஒரு இடத்துல நின்று ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க, ஆறு நாங்கள் ஊர்வலம் கொடுங்க சார். என்ன அச்சம் இதுல உங்களுக்கு? அவங்க ஏன்னா இப்போ வந்து மக்களுக்கு தெரியாதா என்ன நடக்கிறதுன்னு தெரியாதா? எந்த அளவுக்கு இதில் ஆக்ஷன் எடுக்கலன்னு தெரியாதா மக்களுக்கு? தெரியுமில்ல. இவங்க பிஜேபி போகட்டும், ஏடிஎம்கே போகட்டும், பிஎம்கே போகட்டும், நேத்தி முந்தா நேத்தி கம்யூனிஸ்ட் பார்ட்டி அவர் அந்த பாலகிருஷ்ணன் இன்னைக்கு நேத்தி வேற ஒருத்தர் எலெக்ட் பண்ண, அவருடைய 3 வருஷம் 2-3 வருஷம் டைம் முடிஞ்சு போயிடுது. அதனால வேற ஒருத்தர் எலெக்ட் பண்ணிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்கார்? தமிழ்நாட்டில் எழுதப்படாத அவசர நிலை சட்டம் பிரகடனமாயிருக்கா? என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் இதை வந்து புரொட்டஸ்ட் போகக்கூடாது, ஏன் வாயை திறந்து பேசக்கூடாதுங்கிறீங்கன்னு கூட்டணி கட்சி பேசியிருக்காங்க. விசிகாவும் அப்படி இப்படி பேசுறாங்க, யாரும் வெளியில ஓப்பனா வரல, மேபி வரலாம். ஸோ இதை பார்க்கும்பொழுது இதில் வந்து போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க, தேவையில்லாம எஸ்ஐடியும் ஃபார்ம் பண்ணியாச்சு, அவங்க வந்து எல்லா இதுவும் கொடுப்பாங்க, தேவையில்லாம ஒரு இண்டிவிஜுவலை பற்றியோ யாரை பற்றியோ நீங்கள் சொல்ல கூடாது.
ஊடகங்கள் செய்தி வெளியிடக்கூடாது.
ஏன்னா இவங்க சொல்லிருக்காங்க திருப்பூர்ல ஒருத்தர் இருக்கார், அவரு சம்பந்தப்பட்டதா, அப்புறம் யார் இந்த சார், யார் இந்த சார், அதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதை வந்து இன்னும் இவங்க சொல்லலை. ஸோ இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் சொல்லலாம், யார் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே இப்போ ஃபோன் நம்பர் வச்சு தான் எங்கே இருக்கார், எந்த டவரில் இது இருக்குது, எங்கே இருக்கார் நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க ஈஸியாக. ஸோ இது வந்து ப்ராப்ளமே இல்லை. ஸோ ஆனால் இவங்க சொல்லவில்லை. இதனால தானோ என்னவோ அரசியல் கட்சிகள் இதை வந்து ஒரு குறிப்பிட்டு கேட்குறாங்க, யார் இந்த சார், யார் இந்த சார். ஸோ இதில் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிக்கலான ஒரு இதுவாக தான் ஆயிருக்கு. இந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணது அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி சொல்ல போகிறாங்க. நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட் என்ன women's, yeah sorry yes women மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம், ஓகேவா?
National women's commission.
அவங்க என்ன பண்ணாங்க? இதே தான் ஸ்டேட்ல ஆனால் ஒன்று முன்னாடி சொல்லிட்டது. அதனால் இது ஒரு சிக்கலான ஒரு இதுதான் தமிழ்நாடு. இதை பொறுத்த வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்க்கலாம். விசாரணை நேர்மையான முறையில் நடக்கணுன்றது தான் எல்லாருடைய விருப்பமும் கூட.
கண்டிப்பாக நேர்மையான முறையில் நடக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, துரிதமாக நடக்க வேண்டும், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ. ஏன்னா நீங்கள் காம்பன்சேஷன் கொடுக்க சொல்லிட்டாங்க கோர்ட்டு. அந்த மாணவிக்கு 25 லட்சம் கொடுங்க சொல்லியாச்சு. அதை தவிர அந்த மாணவிக்கு மீதி இருக்கிற அந்த இது பூரா டேர்ம் ஃபீஸ் எதுவுமே நீங்கள் தான் கட்டிக்கணும். anna university ஹாஸ்டல்லாம் ஃப்ரீயாக கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. That is not a solution. அது ஒரு இழப்பீடு சார். என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு இழப்பீடு தேவையில்லை சார். எனக்கு எந்த விதத்திலையும் ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ப்ரோஆக்டிவ் அதை நீங்க பண்ணுங்க. முன்னாடியே நடந்ததுக்கு அப்புறம் ரியாக்ஷன் கொடுக்காதீங்க, முன்னாடியே பண்ணணும். இதை வந்து anna university என்னை பொறுத்த வரைக்கும் தவறி விட்டதுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ பெரிய எல்லாத்தையும் லைட்டை போடுங்க, சிசிடிவி கேமரா. எப்படி 5 மணிக்கு மேலே உள்ளே வராங்க, எவ்வளோ கேட் இருக்கு சொல்லுங்க, அவ்வளோ கேட்லேயும் செக்யூரிட்டி இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க? இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்க, எக்ஸர்வீஸ் மேனை வச்சு நாங்கள் எல்லாம் பேட்ரோலிங் பண்ண. இது முன்னாடியே பண்ணணும் சார். உங்களை நம்பி தானே பேரண்ட்ஸ்லாம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க காலேஜுக்கு படிக்கிறதுக்கு. ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுது, இந்த பெண்ணுடைய எஃப்ஐஆரும் சென்சிட்டிவ் இதை லீக் பண்ணியாச்சு. அந்த எஃப்ஐஆரில் எப்படி எழுதக்கூடாதோ அப்படி எழுதியிருக்கீங்க. அந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டி அதுக்கு இது எல்லாவற்றையுமே ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. ஃபோன் நம்பர்லேருந்து அட்ரஸ்லேருந்து பேரண்ட்ஸ் யாரும் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் வந்து இது எல்லாமே கண்டனத்துக்குரியது. இது எல்லாத்தையும் பற்றி எஸ்ஐடி இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு இது கொடுப்பாங்க நம்ம.